குழந்தைய குடுமா. இந்தா புடி, இந்த குழந்தைய கொல்லு.
என்ன சொல்றீங்க டாக்டர்? என்னால் முடியாது.
இந்தா கொல்லு.
என்னால் முடியாது.
இந்தா கொல்லு, கொன்னே தான் ஆகணும்.
என்னால் முடியாது டாக்டர்.
இல்லை கொன்னுடு.
என்னால் முடியாது. குழந்தை எப்படி கொல்ல முடியும்?
முடியாதுல்ல, அதுதான் என்ன செய்ய சொல்கிற.
இது வேற அது வேற டாக்டர், ரெண்டும் ஒன்றாயிடுமா?
உயிர்ன்றது எல்லாமே ஒன்று தான். இதில் சின்ன உயிர் பெரிய உயிர்னு எந்த வித்தியாசமும் இல்லை. அதை தெரிஞ்சுக்கோ முதல்ல. குழந்தை இல்லாதவங்க கஷ்டம் அதை இல்லாதவங்க கிட்ட போய் கேட்டுப்பார், அப்போ புரியும். போங்க, அதை எப்படி நல்லா வளர்க்கணும்னு யோசிங்க.
நான் வரேன் டாக்டர்.